இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 20ஆம் வார்த்தை சொல்லுகிறது, மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலக அழைப்பு. மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலக அழைப்பு. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது மாறுபாடாய் நடக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். நமக்கு முன்பதாக நன்றாய் பேசுவார்கள், நமக்கு முன்பதாக அமர்ந்திருந்து அமைதியாய் சிரித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் இருதயம் மாறுபட்டு கிடக்கின்ற தன்மையை உலக வாழ்க்கையிலே நாம் பணி செய்கின்ற இடத்திலே, நாம் ஊழியம் செய்கின்ற இடத்திலே அதிகமாய் காண முடியும். உபாகமம் 32:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்களோ தங்களை கெடுத்து கொண்டார்கள். மாறுபாடாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசி கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாமல் அல்லது மனதில் ஒன்றை வைத்து கொண்டு வெளியே ஒன்றை பேசுகின்ற இப்படிப்பட்ட தன்மையை உடையவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மகா மாறுபாடுள்ள சந்ததி என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அவர்கள் உண்மை இல்லாத பிள்ளைகள் என்பதை குறித்தும் நாம் பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. காரணம், அழைப்பை மறந்து தேவனை விட்டு விலகி ஆண்டவருடைய கிருபையை எண்ணி பார்க்காமல் கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் நாம் என்ன பேசுகிறோம் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை அற்றவர்களாக வானம் மட்டும் எட்ட பேசுகின்ற தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடானவன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 1 சாமுவேல் 20:30 நாம் வாசிக்கின்ற போது, ரெண்டகமும் மாறுபாடுள்ளவனும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அநேகர் ரெண்டகம் பண்ணி தேவனை விட்டு விலகி சோரம் போகிற காட்சியை நாம் கண்களுக்கு முன்பதாக கண்டுகொண்டே இருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில் இது நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 3:32 நாம் வாசிக்கிறோம், மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். 11:20 நாம் வாசிக்கிறோம், மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இவர்கள் இருதயத்திலே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே ஒன்றை பேசுகின்ற மாறுபாடுள்ள இருதயத்தை உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 2:40 நாம் வாசிக்கிறோம், மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே யாரெல்லாம் மாறுபாடாய் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் ரெண்டகம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்களோ, அவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போம். நம்முடைய வார்த்தைகளை குறித்து நாம் மிகவும் கவனமாக இருப்போம். ஏனென்றால் வார்த்தையின் மிகுதியினால், சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. வெளிப்படையாக நல்லவர் போல இருந்து கொண்டு நாம் மாறுபாடான காரியத்தை செய்வோமே என்றால் அவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று வேதம் சொல்லுகிறது. மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.